Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். ஒவ்வொரு நாளும் தேவன் தருகிற நன்மைகள் இவைகளுக்காக, நம்மை நடத்தப் போகிற ஒவ்வொரு பாதைகளுக்காக, நடத்தி வருகிற பாதைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம், தேவ வீட்டின் நன்மைகளாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே. ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே. ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே. துதிகன மகிமையுமே முழு மனதோடு செலுத்துவோமே. துதிகன மகிமையுமே முழு மனதோடு செலுத்துவோமே. சம்பூரண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. சம்பூரண ஆசீர்வாதங்களால் திருப்தியாய் அனுப்பிடுமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தேவர் இயேசுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், ஏகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம் தூயவர் இயேசுவையே. ஹல்லேலூயா. உங்களுடைய ஆலயம் ஒருவேளை நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாளோ சில சபைகளிலே 2 நாட்களோ இருக்கலாம். ஆனால் ஆண்டவரே, குடும்பமாக உம்மை ஆராதிக்கிற இடத்திலே நீர் வருகிற தேவன், 2 பேர் ஒருமனப்படுகிற இடத்திலே வருகிற தேவன், ஆவியானவரோடு இணைந்து தனிமையிலே இருக்கிற பிள்ளைகள் உம்மை ஆராதிக்கும் போது அந்த இடத்திலே பிரசன்னராகிற தேவன் ஆண்டவரே, சபையோடு குடும்பங்கள் குடும்பங்களாக தேவனே ஒரு குறிப்பிட்ட ஆண்டவரே அக்கேஷனல் டைமில் தகப்பனே அப்படி நாங்கள் கூடி ஆராதிக்கும் போது எங்கள் நடுவிலே வந்தருளுகிற தேவன், அந்த சம்பூர்ண நன்மைகளை நாங்கள் அடையும்படி எங்களுக்கு கிருபை தாரும். சபை கூடுதலை விட்டுவிடாத படிக்க நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த தருணம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரே சபையாக இணைந்து குடும்பங்களாக இணைந்து உம்மை மகிமைப்படுத்த, உமக்குள் தஞ்சமடைய, உமக்குள் நாங்கள் விசுவாசத்திலே விருத்தி அடைய கிருபை தருவீராக. எல்லாவித நன்மைகளால் நிரப்பும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு சமாதானத்தை தருகிற தேவன். ஏசாயா 26:3 சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவீர். இந்த இடத்துல கர்த்தர் காத்து கொள்ளுவார். எதை காத்து கொள்ளுவார் என்று சொன்னால் சமாதானத்தை, பூரண சமாதானத்தை அவர் காத்து கொள்ளுகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில் யாருக்கு அந்த சமாதானத்தை தேவன் காத்து கொள்ள முடியும் என்று சொன்னால், அவரை உறுதியாக பற்றி கொண்ட பிள்ளைகள், அவரையே நம்பி இருக்கிறபடி பிள்ளைகள். இன்னைக்கு கர்த்தரை 10,000த்தில் ஒன்றாக நம்புகிறவர்கள் இருப்பாங்க, 30 முக்கோடி தேவர்களிலே ஒருவராக நினைக்கிற பிள்ளைகள் இருப்பாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களாக வழி வழியாக பரம்பரையாய் வருகிற பிள்ளைகள் இயேசுவை தங்கள் நம்பிக்கையாக கொண்டிருக்கலாம். ஒன் ஆஃப் the என்று சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு பெர்சன்டேஜ் 10% கர்த்தரை நம்பி இருக்கலாம். ஆனால் 100க்கு 100% தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகள், அவர்களை தேவன் சொல்லுகிறாரு, பூரண சமாதானத்தோடு நான் காத்து கொள்ளுவேன் என்று சொல்லி. சங்கீதம் 37:3-8 சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்.
கர்த்தரை நம்பி நன்மை செய்ய வேண்டும். இந்த நாள் நம்ம தீர்மானித்தோம்னா இந்த நாள் வாழ்க்கையில் தேவன் நமக்கு அவர் சமாதானத்தை கொடுத்து அதை காத்துக்கொள்ள உதவி செய்வார். கர்த்தரை நம்பி எந்த நன்மையும் செய்ய வேண்டும். கைமாறு கருதி நாம் ஒருவருக்கு செய்கிறது அல்ல. ஆண்டவரை நம்பி இதற்கான பலன் இந்த பூமியில் கிடைக்கலாம், கிடையாமற் போனாலும் பரலோகத்திலே பலன் உண்டு என்பதை நாம் மனதிலே நினைத்து நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்கிறதுனா என்ன? வேதம் சொல்லுகிறது, தீமையை வெறுப்பது தான் நன்மை செய்கிறது. தீமை செய்கிறதை விட்டு ஓயும் போது நாம் நன்மை செய்கிறவர்களாக மாறுகிறோம் என்று சொல்லி தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள், உள்ளும் புறம்புமாக மேய்ச்சலை தருகிற தேவன், இம்மைக்குரிய மறுமைக்குரிய நன்மைகளால் நிரப்புகிற தேவன். ஒரு புல் எப்படி பசுமையான புல் எப்படி அந்த ஆடு மாடுகள் மிருக ஜீவன்களால் மேய்ந்து கொள்ளப்படுகிறதோ, அதன் மூலம் அதை சாப்பிடுகிற ஆடு மாடு மிருக ஜீவன்களுக்கு அது பலனுள்ளதாய் மாறுகிறதோ, அப்படியே பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் நம்முடைய வேதத்திலே உண்டு. அது புல்லை போல நாம் மேய்ந்து கொள்ள வேண்டியது, பசும் புல்லை போல மேய்ந்து கொள்ள வேண்டியது. பரிசுத்த ஆவியானவர் தருகின்ற ஜீவ ஊற்று, அந்த ஊற்று கண்ட அண்டையிலே போய் இந்த அதிகாலை பொழுதுல நமக்கு தேவையானவற்றை எடுத்து பருகி தாகம் தீர்க்கப்பட வேண்டியது நம் கரத்திலே தேவன் கொடுத்திருக்கிற ஒரு பொறுப்பு. இதை நாம் செய்கிறோமா? அப்படி செய்யும்போது நமக்கு கிடைப்பது என்ன? அடுத்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தை வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். தேவனிடத்துல மன மகிழ்ச்சியாக இருக்கணுமே தவிர அவரிடத்துல கோபப்பட்டு நாம் யாரிடை அண்டிக் கொள்ள முடியும், யாரிடத்துல போக முடியும்? வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு, அவர் வார்த்தையின் மீது நம்பிக்கையாயிரு, அவர் தருகிற அந்த தண்ணீரினால் இன்று உன்னுடைய தாகத்தை தீர்த்து கொண்டு பிரகாசம் உள்ளவனாக இரு என்று வசனம் சொல்லுகிறது. அவரிடத்துல மனமகிழ்ச்சியாய் இருக்கும்போது அன்னாள் மனமகிழ்ச்சியாய் இருக்க தீர்மானிச்சாங்க. பல வருட வேதனைகள் ஆண்டவருடைய சந்நிதியிலே ஊற்றிவிட்டு வீட்டிற்கு போய் போஜனம் பண்ணி புசித்து தன்னுடைய கணவனோடு, ஒருவேளை அவன் வந்து இனி பெனின்னாள் என்கிற இனி ஒரு மகளோடு இணைக்கப்பட்டு இருந்தாலும் தனக்கு குழந்தை வேண்டும் என்பதினால் அன்னாள் அவைகளை கூட மறந்து அவள் சந்தோஷமாக தன்னுடைய கணவனோடு வாழ்ந்தது நிமித்தம் அருமையான சாமுவேலையும் அதற்கு பிறகும் பிள்ளைகளையும் கொடுத்து தேவன் ஆசீர்வதித்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் உன்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஏதாவது தவறாக நினைக்க முடியுமா? தேவ சித்தத்துக்கு விரோதமாக எதையாவது சிந்திக்க முடியுமா? வாஞ்சிக்க முடியுமா என்றால் நிச்சயம் முடியாது.
நல்ல பொக்கிஷசாலையாகிய இருதயம் அவரது வார்த்தையினால், அவரது பிரசன்னத்தினால், அவர் கொடுக்கிற எச்சரிப்புகளினால் நிரப்பப்பட்டு இருக்கும்போது, அவர் பிள்ளையாய் வாழ வேண்டும், அவர் சித்தம் செய்து முடிக்க வேண்டும் என்ற வாஞ்சை விருப்பம் நிரப்பி இருக்கும்போது, நிச்சயமாய் தேவ சித்தம் இல்லாத எந்த ஒரு காரியத்தையும் அவருடைய மனம் நாட முடியாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு காரியத்தை கேட்கின்ற தேவன், நகோமி சொல்றாங்க, போவாஸ் இந்த காரியத்தில் ரூத்தாகிய உனக்கு நியாயம் செய்யும் வரைக்கும் அமர்ந்திருக்க மாட்டான், நிச்சயமாய் செயல்படுவான் என்று சொல்லி இந்த அதிகாலை பொழுதுல பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறது என்ன? அவருக்கு நான் காத்திரு, அவரை நோக்கி அமர்ந்திரு. காரிய சித்தியுள்ளவன் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேல் எரிச்சலாகாதே, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். ஒருவேளை காரிய சித்தி எப்படி வேணாலும் நம்ம காரியத்தை சாதிக்க முடியும். பார்த்தீங்களா? பணம் சம்பாதிக்க பல வித வழிகள் இருக்கிறது. ஒருவரை வசப்படுத்தி கொள்ள இன்று உலகம் தவறான அநேகம் பாதைகளை கையாண்டு கொண்டு இருக்கிறது. போலியானவர்களுக்கு நடுவில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, காரிய சித்தி உள்ளவன் மேலே தீவினைகளை செய்து பலத்திருக்கிறவன் மேலே பொறாமை கொள்ளாதே என்று சொல்லி கர்த்தரை நம்பி இருப்பாயானா உன் சமாதானத்தை நான் காத்துக்கொள்வேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் 147:13-14 சொல்லுகிறது, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குகிறார். அநேக நேரத்தில் இந்த வேலி அடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நேராக குடும்பங்கள் இணைந்து வருவது கிடையாது. ஒரு முறை நான் என்னுடைய மகன் வீட்டில் இருக்கும்போது நாங்கள் ஒரு மனமாய் கூடி ஜெபித்து விட்டு அந்த காரியத்தை ஆரம்பிப்பது கர்த்தருடைய சித்தமாய் இருந்தது. ஆனால் எல்லாரும் பதட்டப்பட்டு அவசரம் அவசரமாக வீட்டை விட்டு வெளியேறினாங்க. நான் மாத்திரம் ஜெபித்து கடந்து போனேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா, எப்படி நாங்கள் வெளியே கடந்து போனோமோ அதே ஸ்பீடில் வேறு ஒரு கேப் விட்டால் கூட அது வழியாக சத்துரு உள்ளே நுழைஞ்சிருவான். சிறுநரிகள் குழிநரிகள் உள்ளே வந்துடும். இதற்காக தான் குடும்பங்கள் வேலி அடைக்கப்பட வேண்டும். யோபு 1:10, சகரியா 2:5 படி. அதற்கு தான் அதிகாலை ஜெபம், அதற்கு தான் குடும்ப ஜெபம். இரவு நேரத்தில் வேலி அடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் இந்த நாட்களிலே நாம் கண்டடைய வேண்டிய ஒரு வாழ்க்கை, வாஞ்சிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை. யாரோ ஒருவருடைய ஜெபத்தில் வாழ்வோம் என்பது கிடையாது. அந்த நாளிலே இரவு பொழுதுலே அந்த இரவு வெளியே போயிட்டு வந்து ஜெபம் பண்ணிட்டு படுத்து உறங்கும்போது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். இனி ஒரு இடத்துல நாங்கள் வெளியே, அதாவது இந்த வேலி அடைக்கப்படாத நிலைமையில கடந்து போனதுனால பார்த்தீங்கன்னா, சத்துரு கொண்டு வந்து அந்த இடத்தை தீட்டுப்படுத்தின காரியத்தை நான் காணும்படி செய்தார். உடனே நான் அந்த கனவிலே நான் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறு என்று சொல்லி அதை வெளியேற்று வெளியேறு என்று கட்டளை கொடுத்த உடனே அது ஓடி போனாலும் அந்த இடம் எனக்கு பார்க்க அருவருப்பாக காணப்பட்டது. ஆண்டவருடைய இரத்தத்தை தெளித்து அபிஷேகத்தை ஊற்றி அக்கினினால் நிறைத்து அந்த இடத்தை சுத்தம் பண்ணும் வரைக்கும் கர்த்தரை அண்டிக் கொண்டு தேவனை துதித்து பாடி மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி ஜெபிக்க ஆரம்பித்தேன். அந்த இடத்துல மறுபடியும் தேவ பிரசன்னத்தை நான் உணர முடிந்தது. அப்படித்தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏன் சமாதானம் இல்லை? உன் கண்கள் திறக்கப்படாவிட்டா அந்த காரியத்தை நீ அறிந்திருக்கிற மாட்டாயே என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேருடைய கண்கள் திறக்கப்பட்டதாய் காணப்படுகிறது. நான் உறங்கினாலும் விழித்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஆவிக்குரிய விழிப்பு நமக்குள் காணப்படுகிறதா என்று யோசித்து பாருங்க. அந்த ஆவிக்குரிய விழிப்பு இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய சமாதானத்தை நான் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறேன். ஏன்னா அவர் சமாதான பிரபு. ஏசாயா 53:5 சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆண்டவருடைய தழும்புகளிலிருந்து வழிந்தோடின அந்த இரத்தத்தை நாம் தியானித்து அந்த இரத்தத்திற்குள்ளாக நம் ஒவ்வொரு அவயவங்களும் நம்முடைய வழிகளும் நம்முடைய காரியங்களையும் ஒப்பு கொடுத்து நம்முடைய குடும்பத்தை அந்த வல்லமையுள்ள அந்த இரத்தத்திற்குள்ளாக வைத்து நாம் அந்த நிச்சயத்தோடு நமது வண்டியாக இருந்தாலும் நமது எந்த ஒரு காரியமானால் இயேசுவின் இரத்தத்தில் மறைக்கப்பட்டதை நாம் உணர்ந்து ஜீவிக்கும்போது நிச்சயமாகவே இந்த உலகத்தில் இருக்கிற தேசங்களிலே உலக நாடுகளிலே எந்தெந்த இடங்களிலே இப்படிப்பட்ட தீய கிரியைகள் இருக்கிறதோ அவைகள் உள்ளே நுழையாதபடி கர்த்தர் சமாதானத்தை காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். உன் வாசல்களின் தாழ்பாள்களை அவர் பலப்படுத்த ஒப்புக்கொடு. உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசிர்வதிக்க ஒப்புக்கொடு. தாவீதை போல சிலரை வெளியே ஒதுக்கி வைத்து விடாதே, அவன் மீது தான் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வீடு கட்டல் ஆகாதென்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல்லானது என்று வேதம் சொல்லுகிறது. மனம் திரும்ப அவசியம் இல்லாத 99 நீதிமான்களை காட்டிலும் காணாமல் போன ஒரு ஆடு, பாவத்திலே வாழுகிற ஒரு மனிதன், பின்மாற்றத்திலே போயிருக்கிற ஒரு மனிதன், ஒரு மனுஷிக்காக கர்த்தர் ஏங்குகின்றார். அவருடைய இரத்தத்தை நாம் அதை தியானித்து அந்த இரத்தத்தினால் அவருடைய பாவங்கள் கழுவப்பட அனுதினமும் ஒப்பு கொடுத்து சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இனி இராது என்ற வார்த்தையின்படி காத்துக்கொள்ளும் என்று ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மை நிச்சயமாக ஆசிர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். யோவான் 14:27, இந்த உலகம் எப்படிப்பட்டது? சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி சீஷருடைய இருதயத்தை பலவாறு அவர் பண்படுத்தி அவர்களுடைய இருதயத்தை நன்மைகளால் நிரப்பி வார்த்தைகளால் நிரப்பினால் அவர் சொல்வது என்ன? என் சமாதானம். உலகம் கொடுக்கிற சமாதானம், சந்தோஷம் என்று அநேகம் உண்டு. அது தற்காலிகமானது, நிரந்தரமற்றது, விலையை கொடுத்து வாங்க வேண்டியது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதங்கள் எப்படிப்பட்டது? விலைக்கிரையம் செலுத்தி வாங்கக்கூடியதல்ல. நமது அர்ப்பணிப்பின் மூலமாக, கீழ்ப்படிதலின் மூலமாக, தேவனோடும் தேவ பிள்ளைகளோடும் வைக்கின்ற ஐக்கியங்களின் மூலமாக, தவறான ஐக்கியங்களுக்கும் தவறான நண்பர்களுடைய சகவாசங்களுக்கும் தவறான பழக்க வழக்கங்களுக்கும் நம்மை விலகி காப்பதின் மூலமாக தேவன் கொடுக்கிற அந்த விலையேற பெற்ற சமாதானத்தை நாம் ருசித்து ஆசீர்வாதமாய் இந்த பூமியிலே பயமின்றி கலக்கமின்றி வாழ முடியும். மத்தேயு 10:34 முதல் 42 சொல்லுகிறது, பூமியின் மேல் சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள், சமாதானத்தை அல்ல பட்டயத்தை அனுப்ப வந்தேன். எப்படியெனில் மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் தாய்க்கும் மருமகளுக்கும் மாமிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. இப்போ இந்த சத்துரு வெளியேந்து எழுகிற அக்னி ஆஸ்திரங்களெல்லாம் நம்ம ஜெயித்திர முடியும். ஆனால் வீட்டுக்குள்ளே நெருங்கினவர்கள் மூலம் வருகிற பிரச்சனைகளை நாம் சந்திக்கும் போதெல்லாம், அதற்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது, முக்கியத்துவம் கொடுக்கும் போதெல்லாம் கர்த்தர் கொடுத்த அந்த சமாதானத்தை நாம் இழந்து விடுகிறோம். கர்த்தர் சமாதானத்தை காத்து கொள்ள வல்லவர். இந்த சூழ்நிலையிலையும் உம்மையே நான் நேசிப்பேன் என்று சொல்ல முடியாதவர்களாய் காணப்படுவது நிமித்தம் சின்ன சின்ன காரியங்களை கூட நாம் சோர்ந்து போய் மன சமாதானத்தை இழந்து பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை விட நீ எதையும் நேசிக்காமல் இருந்தா நான் கொடுத்த சமாதானத்தை ருசித்து வாழ முடியும். என்னை விட அதிகமாய் ஒன்றையும் நேசிக்காமல் இருந்தால், என் மீது நம்பிக்கை இருந்தால், நான் ஏற்றுக்கொள்ளுகிறதை நீ ஏற்றுக்கொண்டு நான் அருவருக்கிறதை நீயும் அருவருக்கும் போது என் சமாதானம் உன் உள்ளத்தை நிரப்பி இருக்கிறதை நீ உணர முடியும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. 42ஆம் வசனம் வரைக்கும் நாம் அதை வாசிக்கிறோம். நம்முடைய உள்ளம் எதை நாம் செய்கிறோமோ கர்த்தருடைய தூண்டுதலின்படி, அவருடைய நடத்துதலின்படி அதற்கேற்ற பலனை தருவேன் சொல்லுகிறார். மற்றவர்கள் எப்படி இருக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை ஒருவன் ஏற்றுக்கொண்டால் அவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என் பிதாவை ஏற்றுக்கொள்ளுகிறான். தீர்க்கதரிசி என்று உன்னை ஒரு உண்மையான சீஷன் என்று உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கும் அந்த பலனை கொடுப்பேன். ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் எதிர்த்து நிற்கும்போது அவர்களால் நீ பயப்படாதபடிக்கு உன்னுடைய சமாதானம் என்னால் கொடுக்கப்பட்டது, இழந்து விடாமல் அதை நீ காத்துக்கொள், பத்திரப்படுத்திக்கொள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எபேசியர் 4:1 முதல் 3ஆம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்கும்போது, கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகி நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒற்றுமையை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஆவியின் ஒருமையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அப்ரஹாமை எடுத்தீங்கன்னா, லோத்து தன்னுடைய வேலைக்காரர்கள் சொன்ன காரியத்தை சொல்லி நான் பிரிந்து போக வேண்டும் என்று லோத்து தீர்மானிக்கும் போது அப்ரஹாம் சொல்லுகிறாரு, நாம் ரெண்டு பேரும் சகோதரர்கள், எதற்காக நாம் சண்டையிட்டு கொள்ள வேண்டும்? நீ எந்த பக்கத்தை தெரிந்து கொள்ளுறாயோ தெரிந்து கொள், நான் என்னுடைய வழியிலே நான் போகிறேன் கர்த்தரை நம்பி என்று சொல்லி விட்டு கொடுக்கும்போது பாருங்க, அப்ரஹாமை தேவன் தனியாக விடவே இல்லை, ஆசீர்வதித்தார். இன்றைக்கு சமாதானத்தை காத்து கொள்ளட்டும், அவர்கள் நன்றாக இருக்கட்டும், தேவனால் இணைக்கப்பட்டவர்கள் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழட்டும் என்று சொல்லி விட்டு கொடுத்து அப்ரஹாமை போல யார் தங்களுடைய பாதையிலே கர்த்தரை நம்பி இருக்கிறார்களோ அவளை முகத்தை தேவன் வெட்கப்படுத்தவே மாட்டார். தனித்து நின்று அப்ரஹாமோடு சொன்னார், நான் உனக்கு காண்பிக்கின்ற தேசம் முழுவதையும் உனக்காக தருவேன். நீ வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு நீ அலைந்து திரி. எத்தனை வாக்குத்தத்தங்களை நீ ஏற்றுக்கொண்டு எத்தனை வாக்குத்தத்தங்கள் உன் வாழ்விலே நிறைவேற்றப்பட உன்னை அர்ப்பணிக்கிறாயோ அத்தனை நன்மைகளும் உனக்காக உன் சந்ததிக்காக என்று சொல்லி அவர் அப்ரஹாமோடு பேசி அவரது தனிமையை மாற்றி அவருக்கு ஒரு நல்ல ஒரு நிச்சயத்தை கொடுத்து வழி நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இதை ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தில் பார்க்க முடியும். அதுபோல இன்று நீங்களும் கூட நானும் கூட நம்ம இருக்கிற இடத்துல இருந்து வடக்கே தெற்கே கிழக்கே மேற்கே எவைகளை சுதந்திரிக்கிறோம்? இந்த வாக்குத்தத்தங்கள் அடங்கிய ஆசீர்வாதங்கள் அடங்கிய எச்சரிப்பு அடங்கிய வேத வசனத்தை நாம் படித்து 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 அதற்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ எவைகளுக்கு நீ அர்ப்பணித்து எவைகளுக்கு கீழ்ப்படிந்து என்னுடைய சித்தத்தின்படி செய்து காத்திருக்கிறாயோ அவைகளை எல்லாம் உன் கரத்திலே கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு மாறாதவர். இந்த வார்த்தையை நாம் சுதந்திரித்து கொள்ள ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
எல்லா எதிர்மறையான சூழ்நிலைகளுக்கு நடுவில், பாதாளத்தின் கட்டவிழ்க்கப்படுகிற வல்லமைகளுக்கு நடுவில், கடைசி காலத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்க துடிக்கிற பிசாசினுடைய கிரியைகள் கட்டவிழ்க்கப்படுகிற இந்த கடைசி கொடிய காலங்களிலே குடும்பங்களின் ஒரு மனதை குலைத்து போட்டு குடும்பங்களை சீரழிக்க துடிக்கிற பிசாசினுடைய ஆண்டவரே கிரியைகளுக்கு நடுவில், ஆண்டவரே பொறாமைகள், வன்கண்கள், எரிச்சலின் ஆவிகளுக்கு நடுவில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பி திடனாய் இருந்து எங்களுக்கு நீங்க தந்த சமாதானத்தை நீங்களே காத்து கொள்ளுவதற்கு முற்றிலும் எங்களை அர்ப்பணித்து என் ஆண்டவரே வாழும்படி எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் இந்த சத்தம் கேட்கிறார்களோ, இதுவரைக்கும் அறியாமையினால் தகப்பனை சண்டையிட்டு கொண்டு இருந்தாலும், வாக்குவாதம் பண்ணி கொண்டு இருந்தாலும், கர்த்தர் கிருபையாக மன்னித்து பயத்தோடும் கலக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் கிருபையாய் அவர்களை மன்னித்து என் ஆண்டவரே நீர் அவருடைய வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. எல்லைகளிலே சமாதானத்தை நீர் தருவது நிமித்தம் சந்தோஷம், பாதுகாவல், ஆசீர்வாதங்கள், உயர்வு, ஆவிக்குரிய பூமிக்குரிய நன்மைகள், ஆண்டவரே ஊழியங்களிலே வாஞ்சை, விருப்பம் எல்லாவற்றையும் அளவற்று கொடுத்து உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலத்தினால் இடைக்கட்டி ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களிலே இருக்கிற வாட்டி வதைக்கிற வறுமைகள், வியாதிகள், பாழாக்கும் கொள்ளை நோய்கள் எல்லாவற்றிற்கும் விலக்கி காப்பீராக. ஒவ்வொருவரையும் அபரிமிதமாய் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். ஏன்னா நீர் சமாதான பிரபு, உம்மிடத்தில் அளவு கிடையாது. அப்படியாய் சமாதானத்தை நதியை போல் குடும்பங்களிலே பெருக பண்ணும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பாதுகாத்து கொள்ளும். எவ்வளோ வியாதிகள் விகினங்களிலே தீர்க்க முடியாத வியாதிகள் என்று சொல்லப்படுகிற அநேக வியாதிகள் உண்டு. கலங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு அன்றன்றுள்ள கிருபையை அதிகமாய் கொடுத்து வாழ்நாள் முழுவதும் பவுலை வல்லமையாய் பயன்படுத்தினது போல பயன்படுத்துங்க. அவள் யாரிடத்திலும் கையேந்தி நில்லாதபடிக்கு அவளை கரங்களின் பிரயாசத்தை அவள் சாப்பிட பாக்கிய நன்மை உண்டாயிருக்கு. ஆசீர்வதிப்பீராக. உங்களுடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். நித்திய ஜீவனை பற்றி கொள்ள கிருபை தாரும். நிலையல்லாத இந்த உலக வாழ்க்கையின் காரியங்களை கண்டு தவித்து போய் கலங்கி நில்லாதபடி பரலோகத்தின் நம்பிக்கையோடு, நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கையோடு, கர்த்தரின் வருகை குறித்த நம்பிக்கையோடு தகப்பனே மறு ஜென்மத்தில் ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தில் எங்களை மேன்மைப்படுத்துகிற காரியங்களை நாங்கள் நினைத்து பார்த்து இந்த பூமியிலே தகப்பனே எங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு மன நிறைவோடு வாழ கிருபை தருவீராக. அவர்கள் உம்முடைய ராஜ்யத்தையும் உம்முடைய நீதியையும் தேடினது நிமித்தம் இந்த நாளுக்குரிய அனைத்து நன்மைகளையும் அபரிமிதமாய் கட்டவிழ்ப்பீராக.
பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தியும். ஒருவராலும் ஒடுக்கப்படாதபடிக்கு விடுதலைப்படுத்தி அவர்களை ஆசீர்வதிங்க. கடன் சுமைகள், வட்டி பிரச்சனைகள், எதிரிகளின் அக்னியாஸ்திரங்கள் எல்லாம் எரிந்து போகட்டும். கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பலத்தினால் இடைக்கட்டும். உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே மதிலை தாண்டுவேன் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் இன்று ஜெயம் எடுக்க கிருபை தாரும், பாதுகாத்து கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.